நேத்து ஒரு AI நிபுணர் பேசுறத கேட்டேன். அவர் பேசும்போது சொன்னாரு, AI தான் புது கடவுள். அப்போ இதனால பழைய கடவுளுக்கும் புது கடவுளுக்கும் பிரச்சனை வருமா?
இல்லை, இந்தியாவில் இருக்காது. இந்தியாவில் உங்களுக்கு இந்த சேர் பிடிச்சிருந்தா நீங்கள் அதை போய் கும்பிட்டா உங்களை யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்க. உங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற பாறையை நீங்கள் போய் கும்பிட்டா எல்லாரும் நினச்சிக்குவாங்க, ஓ அவங்க பாறையை கும்பிடுறவங்க. இதுதான் இந்த கலாச்சாரத்தோட அழகு. மரம், பாறை, எதை வேணாலும், மேகம், வானம் எல்லாமே கும்பிட்டுக்குவோம். இது ஏன் இப்படின்னா படைத்தலுக்கு மூலமான தன்மை உங்களுக்குள்ளே இயங்காமல் நீங்கள் எப்படி இங்கே உட்காந்துருக்க முடியாது இல்லையா? அதனால் இந்த நாட்டில் இந்த கலாச்சாரத்தில் புது கடவுள் எப்போவுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்கள உயிரோட்டமான வடிவமாக தான் பார்த்தோம். வடிவங்களையும் உருவங்களையும் உருவாக்கி அதுக்கு சக்தியூட்டி புது சாத்தியமாக உருவாக்குறது எப்படின்னு நமக்கு தெரியும். அதனால் இப்போது AI புது கடவுளாக வருதுன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.